சண்முகநாதன் ஜான்சி ராணி சார்பாக சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடையநாச்சி அம்மன் அழகு பாண்டியவரது காளை மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சந்தன கருப்பர் துணையோடு சந்தி வீரன் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மச்சான் முத்துராமலிங்கம் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருநிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டம் கோவிலாங்குளம் என் சண்முகநாதன் ஜான்சி ராணி சார்பாக சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடையநாச்சியம்மன் அழகு பாண்டியவரது காளை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கௌரிப்பட்டி சந்தனகருப்பர் துணையோடு சந்தி வீரன் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ணம் நிறம் சூட்டிய வடக்கயிறு உன்னை பின்தொடர, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை மனை வாழ ஒரு ஆளு, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி, உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி, என் திமிலுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா. மாட்டை விட்டுருங்கண்ணே, மாட்டை விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் கௌரிப்பட்டி சந்தனகருப்பர் துணையோடு சந்தி வீரன்.